கதை கேட்டுக்கிட்டே சமைக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்குமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். மதுரை பாண்டி கோயில் பக்கமாக இந்த மாதிரி ஒரு மட்டன் பிரியாணி போடுவாங்கங்க. இது வந்து மதுரை பாண்டி கோயில் வந்து ஒரு நெடுஞ்செழியன்றவர் தன் தவறை உணர்ந்து தவமாக புரிஞ்சது தான் இந்த பாண்டி முனீஸ்வரருங்க. இவர் வந்து மேலமடை பக்கமாக இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு பழமையான கோயில். மதுரை நகரமே மன்னன் நெடுஞ்செழியன் கோவலன் சம்பவத்துக்கு அப்புறம், கோவலன் கண்ணகி சம்பவத்துக்கு அப்புறம் அநீதிக்காக பிறந்தவர் தான் இந்த பாண்டி முனீஸ்வரர் என்றும் சொல்லப்படுதுங்க. இவர் வந்து குடும்பத்தை காப்பவர். கனவுல வந்து வள்ளியம்மை தம்பதிக்கு அருளியதாகவும் இது வந்து சொல்லப்படுதுங்க. இது வந்து மதுரையில் ஒரு பழமையான சக்தி வாய்ந்த கோயில். ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து இந்த பெரியசாமி மற்றும் வள்ளியம்மை தம்பதிக்கு வந்து கரூர்லேருந்து மதுரைக்கு வர்றப்ப மேலமடை பகுதியில் தான் அவங்க வந்து தங்கியிருக்காங்கங்க. தங்குறப்ப இரவில் வந்து கனவுல வந்து தோன்றுனவர் தான் இந்த பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனாக அவர் வந்து அருள் புரியிறாரு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில். நெடுஞ்செழியன் அருள் செஞ்சதுனால பூமிக்கு அடியில் வந்து தோண்டி பார்த்தா ஒரு சிலை வந்து இருக்குது. அவர் தான் அந்த பாண்டிசாமின்னு சொல்லி சொல்லப்படுது. இவர் வந்து எந்த ஒரு தவறையும் தட்டி கேட்கறது வந்து ஒரு ரொம்ப வந்து துடியான சக்தி வாய்ந்த சாமினே இது வந்து சொல்லப்படுறாரு. இவர் அந்த நெடுஞ்செழியன் வந்து நீதி கேட்டவர்னால அவரை வந்து தவமாய் தவமிருந்து கிடத்தனால அவரவே ஒரு பாண்டி முனீஸ்வரராக குடியேறதாகவும் சொல்லப்படுது. தல வரலாறு வந்து சொல்கிறாங்கங்க. இந்த கோயில் வந்து மேலமடை பகுதியில் ஒரு காலத்தில் கோட்டை சுவர்களால் அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். மதுரை பகுதி ஃபுல்லாமே இந்த கோயிலில் தான் வந்து நல்லா சாமிக்கிட்ட வந்து கெடா வெட்டு, இந்த மாதிரி தலைமுடி கொடுக்கறது, குழந்த பிறந்தால் மொதல் ஆளாக போய் தூக்கிட்டு போகிறது, அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இது வந்து ஒரு பெரிய கருப்பசாமி கோயிலாகவும் இது வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறோம் இல்லையா? பேய் பிசாசு இந்த மாதிரி தீய சக்தியெல்லாம் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புகழ்பெற்ற கோயில். இங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை தாங்க கெடா விருந்தெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம ரெசிபிக்கு வருவோம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய், இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் எனக்கு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். மதுரை பக்கம்னாலே நம்மளுக்கு வந்து எப்பயுமே வந்து ஜீரக சம்பா அரிசி தான். அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்து கறி வெந்த பிறகு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து சிவகங்கை ரோடு ரிங் ரோட்டில் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கட்டாயம் ஒரு தடவை போய் பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமைனா போயிட்டீங்கன்னா பிதுங்க இடம் இருக்காது, அவ்வளோ ஒரு கூட்டமாக இருக்கும். இப்போ அரிசியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 80% நல்லா வெந்த பிறகு கொஞ்சமாக லைம் சேர்த்து நல்லா தம் போட்டால் நம்மளுக்கு ஒரு அருமையான மட்டன் பிரியாணி தயாராகிரும். உங்களுக்கு தேவையில்லாத அந்த தோசைக்கல் இருந்துச்சுன்னா அதை கீழே வச்சு மேலே அந்த சட்டியை வச்சு வாழை இலை கிடச்சிச்சின்னா பெஸ்ட்டு. அதை மேலே தூக்கி வச்சு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா சூப்பர் எம்மியான மட்டன் பிரியாணி. நான் என்கிட்ட கொட்டாங்குச்சி இருக்குது, உங்கள்கிட்ட சார்கோல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையுமே உபயோகித்துக்கலாம். பாருங்கள், கீழே எங்கேயுமே அடி பிடிக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப கிண்டாதீங்க. இப்படியே மூடி போட்டு மூடி வச்சுட்டா நம்மளுக்கு ஒரு அருமையான மட்டன் பிரியாணி வந்து தயாராகிருங்க. இந்த மாதிரி கதை கேட்டுட்டு உங்களுக்கு பார்க்க பிடிக்குதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய மதுரையோட தல வரலாறு நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு மட்டன் பிரியாணி அதுக்கு தகுந்தாப்புல ஒரு கோலா உருண்டை இல்லாமல் எப்படி கோலா உருண்டை மட்டன் பிரியாணியும் செஞ்சாச்சு. ஃபிஷ் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டோம். சூப்பர் எம்மியான ஒரு அட்டகாசமான விருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மதுரை பக்கம் போனீங்கன்னா கட்டாயம் பாண்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பாய்.